ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
Aries overview.
ஒரு சமூக நிகழ்ச்சி, கொண்டாட்டங்கள் போன்றவற்றில் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். பொறுப்புகள் மற்றும் ஆழ்ந்த காரியங்களில் ஈடுபட மனம் இருக்காது. நாளை முதல் பொறுப்புகளை கவனிக்க வேண்டும் என்பதால் இந்த நேரத்தை அனுபவியுங்கள்.
Aries romance.
நீங்கள் ஒன்றாக நீண்ட காலமாக இருந்து வந்தாலும் இன்று உங்கள் காதல் வாழ்க்கையில் காதல் மீண்டும் சுடர்விடும். உங்கள் குழந்தைகள் மற்றும் பெற்றோருடன் இருந்து வந்தாலும் இன்று கூடுதலான அக்கறையையும் பாசத்தையும் நீங்கள் பெறுவீர்கள். இது உங்கள் உறவுக்கென ஆரோக்கியமானது மற்றும் அதை வெளிப்படுத்த நீங்கள் தயங்கக்கூடாது.
Aries career.
வேலை மாற்றம் உங்களுக்கு பலனை தரும். வேலை தரப்பில் இருந்த மன அழுத்தத்தை இது போக்கும். இது புதிய உற்சாகத்தை தருவதோடு வேலையில் நல்ல எதிர்காலமும் உண்டாகும். உங்களது சமயோஜித புத்தியும் நேர்மறை எண்ணங்களும் வருங்கால முயற்சிகளில் வெற்றி பெற உதவும்.
Aries finance.
வெளிநாட்டு முதலீடுகள் மூலம் லாபம் உண்டாகலாம். வெளிநாட்டில் இருந்து நிதி வருவதை எதிர்பார்த்து காத்திருந்தால் இன்று அது குறித்த நல்ல செய்தியை எதிர்பார்க்கலாம். நேரம் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் நேர்மறையான எண்ணத்தை கொண்டிருங்கள்.
Aries health.
எல்லையற்ற சக்தியால் உங்களது குறிக்கோளை எட்டுவீர்கள். மனம் மற்றும் உணர்வு பிரச்சனைகளை தீர்க்க ஆன்மீகம் உதவும். சிலர் களைப்படைந்தது போல உணரலாம். எச்சரிக்கையாக இருங்கள். உங்களது உடல் நலத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள்.
Taurus overview.
இன்று வீடு மற்றும் பணியிலிருந்து வெளியேறி இயற்கையுடன் இணைந்திருக்க ஆசைப்படுவீர்கள். சமீபத்திய மன தளர்ச்சியிலிருந்து விடுபட்டு மனநிலையை சீராக்குவீர்கள். குடும்பத்தினருடன் பூங்கா அல்லது பொது இடத்திற்கு செல்லுங்கள்.
Taurus romance.
இன்று இணைய முடியாமல் போன துணையுடன் நீங்கள் இணைய முடியும். உங்களது உறவில் இருந்த காதலை வீட்டு வாழ்க்கை அழித்துவிட்டது. இன்று அந்த காதலை மீண்டும் ஏற்படுத்தி உறவு மலருவதைக் கண்டு மகிழுங்கள். நிலைமை விரைவிலேயே இயல்பு நிலைமைக்கு திரும்பிவிடும்.
Taurus career.
இன்று மாணவர்களுக்கு மிகவும் நல்ல நாள். உங்கள் மீதும் உங்களது கொள்கை மீதும் நம்பிக்கை வையுங்கள். நேர்மறையாக சிந்தியுங்கள். வருங்காலத்தை பற்றி அச்சம் கொள்ளாதீர்கள். ஏனென்றால் அவற்றுக்கு அடித்தளம் ஏதும் இல்லை. உங்களால் முடிந்ததை செய்யுங்கள். எல்லாமே நன்றாக நடக்கும்.
Taurus finance.
சர்வதேச சந்தையுடன் தொடர்புடைய சர்வதேச வர்த்தகம் ஏற்படலாம். இது இந்த துறையில் இருப்பவர்களுக்கு ஆதாயமான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும். இந்த சாதகமான நேரத்தை பயன்படுத்திக் கொண்டு வர்த்தகத்தை விரிவுபடுத்த முயற்சி செய்யுங்கள்.
Taurus health.
இன்று அஜீரண பிரச்சனை ஏற்படலாம். எளிதான சத்தான உணவுகளை உண்பதால் வயிற்று பிரச்சனையை தவிர்க்கலாம். அதிகமாக உணவு உண்பதால் உடல் எடை கூடாமலும் வயிறு பாதிக்கப்படாமலும் இருக்க உடற்பயிற்சி செய்ய வேண்டிய தேவை உள்ளது.
Gemini overview.
இன்று வேடிக்கையும் மகிழ்ச்சியும் நிறைந்த நாள். வழக்கமான பணிகளில் இருந்து விலகி பிரியமானவர்களுடன் மகிழ்ச்சி பயணம் மேற்கொண்டு ஆனந்தம் பெறுங்கள். அதற்காக திட்டமிடவில்லை என்றால் மனதை மாற்றிக்கொண்டு வெளியே செல்லுங்கள்.
Gemini romance.
உங்களது கிரகங்கள் இன்று உங்களை ஓய்வெடுக்கச் சொல்கிறது. சில நண்பர்களை தேர்ந்தெடுத்து இரவு சுற்றிண்டிக்காக ஏன் வெளியே செல்லக்கூடாது? இது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும்.
Gemini career,
இந்த சாதனைகளை எட்ட தடைகளை தாண்ட வேண்டும். உங்களின் தன்னம்பிக்கை உங்களுக்கு உதவும்.
Gemini finance,
வெளிநாட்டு வியாபாரம் மற்றும் கூட்டாளித்துவத்தில் நல்ல லாபம் ஏற்படும். வெளிநாட்டு நபர்களுடன் கூட்டாளித்துவத்தில் ஈடுபட விரும்பினால் இது சரியான நேரம். பயணத்தில் ஈடுபடுவீர்கள். திடீர் மாற்றங்களும் ஏற்படக்கூடும். பயணத்தில் சில நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படலாம். தயவு செய்து பொறுமையுடன் இருங்கள்.
Gemini health,
உங்களுக்கு சளி தொல்லை ஏற்படலாம். அதனால் தூசியை தவிர்க்கவும். சிட்ரஸ் உள்ள பழங்கள் மற்றும் பச்சை காய்கறிகளை எடுத்துக்கொள்ளவும்.
Cancer overview,
சில முக்கியமானவர்கள் உங்களை தவறாக புரிந்து கொள்ளக்கூடும். எச்சரிக்கையாக இருந்து உங்களது தரப்பு கதையை நேர்த்தியாக விளக்குங்கள். அந்த நபர் உங்களுக்கு தனிப்பட்ட முறையிலோ அல்லது தொழில் முறையிலோ சம்பந்தப்பட்டவர் என்றால் அவர்களை இழக்காமல் இருக்க சிறப்பான முயற்சியை மேற்கொள்ள வேண்டும்.
Cancer romance,
இன்று நீங்கள் உங்கள் துணைவருடன் மிகவும் காதலுடன் ஒன்றாக நேரத்தை செலவழிப்பீர்கள். இந்த தருணங்களை உபயோகித்து நீங்கள் உங்கள் துணைவரை முழுவதுமாக காதலிப்பதை உணரச் செய்வதன் மூலம் நீங்களும் மீண்டும் அதே காதலையும் அன்பையும் திரும்பப் பெறுவீர்கள்.
Cancer career,
வெற்றியளிக்கும் வேலை ஒன்றை நீங்கள் தேடினால் அது இன்று கிடைக்கும். நீங்கள் சில நல்ல செய்திகளை பெறுவீர்கள். தகவல் தொழில்நுட்பத் துறையில் வேலை செய்பவர்கள் உங்களை குறிப்பிட்ட காலத்திற்கு முன்னதாகவே உங்கள் பணிகளை நிறைவேற்றுவார்கள்.
Cancer finance,
இன்று நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தால் உங்களது கனவு இல்லத்தை நீங்கள் தேடலாம். இதற்காக எடுக்கும் முயற்சிகள் பலனை தரும். நீங்கள் தேடும் இல்லம் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்த்துக்கள். இன்று நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் நீண்ட கால பலனை அளிக்கும்.
Cancer health,
விபத்து நடக்கும் அபாயம் உள்ளதால் இன்றைய தினத்தில் மிகவும் எச்சரிக்கையாக இருக்கவும். வாகன போக்குவரத்து நிறைந்த சாலைகளில் நடப்பதையும் மின் சாதன பொருட்களை கையாள்வதையும் கடல் அல்லது பெரிய நீர்நிலைகளில் குளிப்பதையும் தவிர்க்கவும்.
Leo overview,
நீங்கள் கனவு காணும் வாழ்க்கையின் அம்சங்கள் சரியில்லாமல் இருப்பதாக உணர்வீர்கள். இன்று பகல் கனவு காண தயங்காதீர்கள். ஆனால் அதை எப்படி நிறைவேற்றுவது என்பது குறித்து கவனமாக ஆராயுங்கள். உங்களை எதுவும் தடுத்து நிறுத்தாது.
Leo romance,
நீங்கள் காதல் வயப்பட்டு உங்களை சுற்றி இருப்பவர்களை ஈர்ப்பீர்கள். அது மற்றவர்களை பாதிக்காத வரை தவறேதும் இல்லை. உங்களது துணையின் மனதை ஈர்க்கும் காதல் பரிசால் ஆச்சரியப்படுவீர்கள். பதில் பரிசளித்து உறவை பலப்படுத்துங்கள். நீங்கள் ஆனந்த அலையில் மிதப்பீர்கள்.
Leo career,
புதிய வேலைவாய்ப்பு எண்ணம் மனதில் ஓடிக்கொண்டிருக்கிறது என்றால் அது நல்லது. வேலை தேடி அலையாத போது இந்த வாய்ப்பு வந்திருக்கலாம். புதிய வேலையின் நிறை குறைகளை ஆராய்ந்து சரியான முடிவெடுக்கவும்.
Leo finance,
இன்று நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தால் உங்களது கனவு இல்லத்தை தேடலாம். இதற்காக எடுக்கும் முயற்சிகள் பலனை தரும். வீட்டுக் கடனுக்கு விண்ணப்பம் செய்ய இன்று சிறந்த தினம். வர்த்தக சொத்தில் முதலீடு செய்பவர்களுக்கு தடைகள் உண்டாகலாம். அதற்கான முடிவை ஒத்தி போடுவது நல்லது.
Leo, health.
நீங்கள் கைதேர்ந்த நீச்சல் வீரராக இருந்தாலும் கூட ஆழமான நீர்நிலைகளில் நீந்துவதை தவிர்க்கவும். ஏனெனில் தண்ணீர் மூலமாக ஆபத்து உங்களுக்கு காத்திருக்கிறது. எனவே ஆபத்துக்களை தவிர்க்க இன்று நீர்நிலைகளிலும் நீச்சல் குளங்களிலும் நீச்சல் அடிக்காமல் இருப்பது நல்லது.
Virgo, overview.
புரியாத அர்த்தமில்லாத பயங்கள் உங்களை பதற்றமாகவும் கவலையாகவும் ஆக்கக்கூடும். தெரியாத காரணங்களுக்காக பயப்படாதீர்கள். தேவையில்லாத பதற்றங்களை தவிருங்கள். அவற்றுக்கு சரியான அடித்தளம் எதுவும் கிடையாது. அமைதியாக இருங்கள்.
Virgo, romance.
திருமணம் செய்து கொள்வதால் உங்கள் கணவரின் விருப்பங்களுக்கு நீங்கள் உட்பட வேண்டியிருக்கும் என்பதால் காதல் பயணம் மேற்கொள்ளும் முன் நீங்கள் அந்த உறவை ஆயுள் காலம் முழுவதும் உண்மையிலேயே தீவிரமாக வேண்டுகிறீர்களா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள்.
Virgo, career.
இன்று உங்களை நீங்களே உணர முற்படுவீர்கள். இந்த நிலைக்கு வர எவ்வளவு தூரம் உழைத்திருக்கிறோம் என்று நீங்கள் ஆச்சரியப்படலாம். உங்கள் கடின உழைப்பால் கிடைத்த பலனைக் கண்டு மகிழ்ச்சி அடையலாம்.
Virgo, finance.
இன்றைய தினம் உங்களுக்கு லாபகரமானதாக இருக்கும். புதிய முயற்சிகளில் துணிச்சலுடன் ஈடுபடவும். அதை செயல்படுத்துவதற்கு முன்பு தீவிரமாக விவாதித்து முடிவுக்கு வரவும்.
Virgo, health.
உங்களது உடல் பிரச்சனைகளுக்கு காரணம் எது என்று கண்டறியவும். தேவைப்பட்டால் ஒரு கைதேர்ந்த மருத்துவ நிபுணரை அணுகவும். முறையான சிகிச்சை மட்டும் உங்கள் நோயை குணப்படுத்தும். வேரோடு அதை களையாவிட்டால் தொடர்ந்து அது உங்களை தொல்லைப்படுத்திக் கொண்டே இருக்கும்.
Libra, overview.
இன்று உங்களது வாழ்க்கைக்கு மிகவும் உதவிகரமான சில அறிவுரைகளை உங்களுக்கு மூத்தவர் ஏதாவது ஒருவர் அளிப்பதை காண்பீர்கள். நீங்கள் இதை கோரிக்கையாக கூட கருத மாட்டீர்கள். ஆனால் உங்களுக்கு எதிர்பாராமல் கிடைக்கும் அது உங்களுக்கு உகந்ததாக இருக்கும். இந்த எதிர்பாராத தேவதைக்கு நன்றி செலுத்துங்கள்.
Libra, romance.
சமீபத்தில் உங்கள் காதல் உறவில் நீங்கள் சந்திக்க நேரிட்ட மாபெரும் ஏமாற்றம் காரணமாக இன்று உங்கள் துணைவருடனான காதல் உறவு முறியக்கூடும். உண்மையில் நீங்கள் இருவரும் மனம் விட்டு அதிக தெளிவாகவும் அடிக்கடியும் பேசினால் இவ்வாறு காதல் உறவு முறிவதை தடுக்க இயலும். பேச்சின் ஆற்றலை குறைத்து மதிப்பிடாதீர்கள்.
Libra, career.
இன்று உங்கள் அலுவலகத்தில் உங்கள் தொழிலாளர்களில் சிலர் திறமை உடையவர்களாக கண்டறிந்து அவர்களை பிரித்தெடுத்து அவர்களுக்கு பயிற்சியும் பாராட்டும் அளிப்பது அவசியம். ஆக்கப்பூர்வ முறையில் அவர்களுக்கு ஆதரவு கிடைத்தால் அவர்கள் அதனால் உங்களிடம் மிகுந்த அர்ப்பணிப்பும் நேர்மையும் உடையவர்களாக இருப்பார்கள்.
Libra, finance.
இன்று செலவுகள் அதிகரித்துள்ளதால் நடைமுறைக்கு தகுந்தபடி நிதியை செலவு செய்யுங்கள். எதையும் கடனில் வாங்க வேண்டாம். ஆடம்பர பொருட்களை வாங்க ஆசைப்பட வேண்டாம். தேவையானவற்றை மட்டுமே வாங்கவும். கிரெடிட் கார்டுகளை வசதியானவைதான் என்றாலும் அதை திரும்பச் செலுத்துவது மிகவும் கடினம்.
Libra, health.
உங்களது மனப்பதற்றம் அதிகரித்து சக்தியை குறைக்கும். எதிர்பார்க்காத கெட்ட செய்தி வரும். எச்சரிக்கையாக இருங்கள். யோகாவும் ஓய்வும் தேவை. இன்று நல்லதே ஏற்படும்.
Scorpio overview.
இன்று நீங்கள் உதவி கேட்டால் உங்களது உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் உதவுவதற்கு விருப்பமாக இருப்பார்கள். உங்களது குடும்பம் மற்றும் நெருக்கமானவர்களிடம் இருந்து கிடைக்கும் அனைத்து ஆதரவுகளையும் பயன்படுத்திக் கொள்ளும் காலம் இது. அவர்களது ஆதரவு உங்களுக்கு எந்த அளவில் உதவியாக இருந்தது என்பதை சொல்லுங்கள். அவர்கள் அதை பற்றி என்ன நினைப்பார்கள் என்பது குறித்து சிந்திக்க வேண்டாம், அதை செய்யுங்கள்.
Scorpio romance.
இன்று உங்களுக்கும் உங்கள் கணவருக்கும் இடையேவோ அல்லது உங்கள் துணைவருக்கும் உங்கள் பெற்றோருக்கும் இடையேவோ சில பிரச்சனைகள் எழக்கூடும். கருத்து வேற்றுமையாகவோ அல்லது சிறு சச்சரவாகவோ அது இருக்கலாம். ஆனால் அதனால் உங்கள் வீட்டில் பிரச்சனை உண்டாகக்கூடும். உங்கள் இருவருக்கும் இடையிலான உறவை சரிப்படுத்த சற்று நேரம் ஒதுக்குங்கள்.
Scorpio career.
இன்று அலுவலகத்தை விட்டு வெளியேறி கருத்தரங்கு அல்லது மாநாட்டிற்கு செல்லலாம். உங்கள் துறை சம்பந்தப்பட்ட தொழில்நுட்பத்தை கண்டறியுங்கள்.
Scorpio finance.
பொருளாதார ரீதியாக பின்னடைந்துள்ளதாக நீங்கள் உணரலாம். எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டிருக்கலாம். இது பற்றி நன்கு ஆராய்ந்து தேவையில்லாத செலவினங்களை தவிர்ப்பது பற்றி இன்று நீங்கள் முடிவு செய்ய வேண்டும்.
Scorpio health.
கடந்த சில நாட்களாக உடல் நலக்குறைவால் அவதிப்பட்டு வந்த நீங்கள் இன்று அதிலிருந்து விடுபட்டு குறிப்பிடத்தக்க அளவு முன்னேற்றம் காண்பீர்கள். இந்த உடல் நலத்தை தக்க வைத்துக் கொள்ள உடற்பயிற்சிகளில் தொடர்ந்து ஈடுபடவும்.
Sagittarius overview.
இன்று நீங்கள் அமைதியாகவும் மனசாந்தியாகவும் இருப்பீர்கள். அது உங்களுக்குள்ளேயே கிடைக்கும், வெளியே தேட வேண்டாம். இதமாக தியானம் செய்து ஆத்ம சாந்தி நாடும் குழுவிடம் சேர்ந்து கொள்ளுங்கள். கோவிலுக்கு சென்று தானம் செய்யுங்கள்.
Sagittarius romance.
இன்று உங்கள் துணைவரிடம் காரணம் அறியாமலேயே தேவையற்ற வாக்குவாதங்களில் ஈடுபடுவீர்கள். இன்றாவது விஷயமின்றி உங்கள் துணைவரை கண்மூடித்தனமாக தாக்குவதை தவிருங்கள். இத்தகைய போக்கால் இருவருக்கும் இடையே கோபமும் வெறுப்பும் மட்டுமே மிஞ்சும். உங்களுக்கிடையிலான கருத்து வேறுபாடுகளை தீர்த்துக் கொள்ள உங்கள் மொழி புலமையை பயன்படுத்துங்கள்.
Sagittarius career.
இன்று உங்கள் குடும்பத்தில் இருக்கும் ஒருவரிடமிருந்து தொழில் தொடர்பான ஆலோசனை வரக்கூடும். இதற்கு முன்பு வரை குடும்ப வியாபாரத்தில் சேர்வதை நீங்கள் தவிர்த்திருக்கலாம். ஆனால் இப்போது அது பற்றி யோசிக்க ஆரம்பித்திருக்கிறீர்கள். இந்த வாய்ப்பை தெரிவு செய்வதா வேண்டாமா என்று இந்த நேரத்தில் நீங்கள் குழம்பிப் போய் இருப்பீர்கள். கூடுதலாக சிறிது நேரம் எடுத்து உங்களின் ஆலோசனையை செய்யவும். ஏனெனில் குடும்ப வழியை பின்பற்றினால் அதிலிருந்து வெளியேறுவது மிகவும் கடினமாகும்.
Sagittarius finance.
இன்றைய தினம் உங்கள் சரியான திட்டமிடல் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். உங்கள் சரியான திட்டமிடல் மற்றும் நிதி தொடர்பான செயல்பாடுகள் மிகச் சரியாக உங்களுக்கு லாபத்தை தரும். உங்கள் வரவு செலவு திட்டமிடல் உங்கள் வங்கி இருப்பை அதிகப்படுத்திக் கொள்ள உதவும்.
Sagittarius health.
இன்று அலர்ஜி ஏற்படுவது குறித்து எச்சரிக்கையாக இருக்கவும். உங்களுக்கு அலர்ஜி ஏற்படும் சாத்தியக்கூறு அதிகமாக இருந்தால் கைவசம் மருந்துகளை வைத்திருங்கள். இன்று சைனஸ், தலைவலி போன்ற பிரச்சனைகள் வரும். அலுவலகத்தில் மிக அதிக வேலை எதையும் செய்யாமல் எச்சரிக்கையாக இருங்கள். ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். விரைவில் நலமடைவீர்கள்.
Capricorn overview.
இன்று ஆத்ம ஞானத்தின் தாகம் இருக்கும். நீங்கள் உங்களுக்கு உள்ளே எங்கு செல்கிறீர்கள் இதை தெரிந்து கொள்ள விரும்புவீர்கள். இந்த ஆத்ம விசாரம் உங்கள் மன ஆழத்திற்குள் சென்று எல்லாவற்றையும் சரி செய்யும். அமைதி உண்டாகும்.
Capricorn romance.
இன்று உங்கள் துணைவர் உங்களை மிகவும் விரும்புவார் மற்றும் காதலுக்கென இன்று மிகவும் நல்ல நாள். உங்களுக்கு கிடைக்கும் அதிக கவனிப்பால் நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள். மகிழ்ச்சி கடலில் மூழ்கி திளைத்த பின் உங்கள் துணைவருக்கு அதை திருப்பி அளிக்க தவறாதீர்கள்.
Capricorn career.
இன்று நீங்கள் பணி வாய்ப்புக்காக காத்திருந்தால் அதற்கான வாய்ப்புகள் வந்த வண்ணம் இருக்கும். நல்ல செய்தி வரும். நல்லதையே நினையுங்கள்.
Capricorn finance.
நீங்கள் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்பவராக இருந்தால் உங்களுக்கு இன்றைய தினம் ஒரு மிகச்சிறந்த தினமாக கருதப்படுகிறது. ஏனென்றால் சமீப காலத்தில் உங்கள் நிறுவனம் மிகப்பெரிய லாபத்தை பெற்றுள்ளது. எனவே அவர்கள் உங்களுக்கு போனஸ் வழங்குவார்கள். அதில் ஒரு பகுதியை தானமாக அளியுங்கள்.
Capricorn health.
இன்று உடற்பயிற்சி சேர்வதற்கு மனமின்றி அசட்டையாக காணப்படுகிறீர்கள். சற்று சிரமப்பட்டாவது இன்று உடற்பயிற்சிகளை மேற்கொள்ளவும். இதயத்திற்கு நன்மை அளிக்கும் பயிற்சிகளை மேற்கொள்ளவும். நீங்கள் அசதியாக உணர்வது தற்காலிகமானதுதான். ஆனால் தொடர்ந்து பயிற்சிகளை மேற்கொள்ளும் போது அது எவ்வளவு பலன் அளிக்கிறது என்பதை கண்டிப்பாக உணர்வீர்கள்.
Aquarius overview.
உங்களுடைய மற்றும் குடும்பத்தினருக்கிடையே நடைபெற்றுள்ள விவாதங்களால் உங்கள் மனநிலை பாதிக்கப்படுவதை காண முடியும். ஒருவருக்கு ஒருவர் சிறிது விட்டுக் கொடுத்து செல்ல வேண்டும். சண்டையை தவிர்க்கும் வகையில் பட்டும் படாமலும் இருக்க வேண்டும். உங்கள் உணர்வுகளை சொல்ல அஞ்சாதீர்கள். விரைவிலேயே உறவுகள் கண்டிப்பாக இயல்பு நிலைக்கு திரும்பும்.
Aquarius romance.
இன்று உங்கள் உறவுகளில் சில விஷயங்கள் தொடர்பாக தகராறுகளும் தவறான புரிந்து கொள்ளுதலும் ஏற்படக்கூடும். திடீரென்று சிக்கல்கள் முளைப்பதைக் கண்டு நீங்கள் வியப்படையலாம். உங்கள் துணைவரிடம் தொடர்ந்து வெளிப்படையாகவும் நேர்மையாகவும் பேசுவதன் மூலம் சிக்கல்களை எளிதாக தீர்க்க இயலும். பிரச்சினைகள் குறித்து உங்கள் கணவரிடம் பேச பயப்படாதீர்கள்.
Aquarius career.
பணியிடத்தில் சக பணியாளர்களுடன் ஒரு சறுக்கல் இருப்பதாக தெரிகிறது. தங்களின் அமைதியை காத்துக்கொள்ள சிலரால் முடியவில்லை என்றால் தற்போதைக்கு நீங்கள் வாயை மூடிக்கொண்டு மௌனமாக இருப்பதுதான் நல்லது. உங்களின் மேன்மை தன்மையை இன்று நீங்கள் உணர்த்தினால் நீங்கள் மதிக்கப்படுவீர்கள்.
Aquarius finance.
வீட்டில் இன்று அதிக செலவு உண்டாகலாம். வீட்டை புதுப்பிப்பதற்கு நீங்கள் விரும்பலாம். அதற்காக சரியான நேரம் இது. வீட்டை புதுப்பிக்க அலங்கார யோசனைகளை கேட்டறியவும். அதனால் வீட்டில் புது வாழ்வு ஏற்படும். ஆனால் செலவுகள் குறித்து கவனமாக இல்லாவிட்டால் பிரச்சனை உண்டாகலாம்.
Aquarius, health.
சமீப காலமாக உடல் வலி, தலைவலி போன்றவற்றால் நீங்கள் அவதிப்பட்டிருக்கலாம். தற்போது அவற்றிலிருந்து விடுபட்டிருப்பதை உணர்வீர்கள். மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். உடலுக்கு நல்ல ஓய்வு கொடுக்கவும். வாழ்க்கை முறையில் சிறு மாற்றங்கள் செய்வதன் மூலமே சில உடல் ரீதியான பிரச்சனைகளை தடுக்க முடியும்.
Pisces, overview.
உங்களைச் சுற்றியுள்ள மக்களுக்கிடையே உள்ள பதற்றங்களை தீர்ப்பதற்கு உங்களது அனைத்து தனிப்பட்ட திறமைகளையும் உபயோகிப்பதை காண்பீர்கள். இந்த நாடகத்தில் நீங்கள் மாட்டிக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஒரு நடுநிலையாளராக இருக்க நீங்கள் அழைக்கப்படலாம்.
Pisces, romance.
உங்கள் துணைவரிடம் நீங்கள் காண விரும்புவது என்ன என்பது குறித்து இன்று தீவிரமாவீர்கள். உங்களுக்கு தேவையான குணங்களை தவறான மனிதர்களிடம் நீங்கள் தேடுவீர்கள். உங்கள் மனசாட்சியிடம் நேர்மையாக நடந்து வருங்கால மகிழ்ச்சியை எண்ணி பாருங்கள்.
Pisces, career.
நீங்கள் புதிய வேலை தேடுபவராக இருந்தால் இன்று உங்கள் நண்பருக்கு நல்ல வாய்ப்பு வரும். நன்றியுடன் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள்.
Pisces, finance.
இன்று நீங்கள் ஒரு தொழிலில் ஈடுபடும் முன் பல வாய்ப்புகளை பற்றி யோசித்து அதன்பின் ஒரு சரியான முடிவை எடுக்க வேண்டும். எதிர்காலத்தை பற்றி நன்கு சிந்தித்து நீங்கள் நல்ல ஒரு முடிவை இப்போது எடுக்க வேண்டும். நீங்கள் பங்குச்சந்தை முதலீட்டில் ஈடுபடவில்லை என்றால் நீங்கள் சொத்து தொடர்பான தொழிலில் ஈடுபடலாம்.
Pisces, health.
இன்று நீங்கள் நலமுடன் இருப்பதாக உணர்கிறீர்கள். உடற்பயிற்சிகளை மேற்கொள்ள இந்த தினத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பிட்ட தசைகளுக்கு சிறப்பான பயிற்சிகளை தரவும். அதற்காக அதிகமாக வருத்திக் கொள்ள வேண்டாம்.